ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமையடையதாக. சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேதபகுதி மத்தேயு 25ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மத்தேயு 25:13. மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்க. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஒரு இருதயத்துக்கு என்னென்ன வார்த்தை தேவையோ அதை தேவன் தாமே பரலோகத்திலிருந்து கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். மனுஷகுமாரன் வரும் நாளையாகிலும் நாளிகையாகிலும் அறியாதிருக்கிறபடியினால் நீங்கள் விழித்திருங்கள். எப்பொழுதும் நீங்கள் தயாராக இருங்க. இயேசு எப்போது வேணாலும் வரலாம், அதற்கு நீங்கள் ஆயத்தமுள்ளவங்களாக இருங்க. அதைத்தான் வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. இன்றைய கால நிலையை பார்க்கும்போது, இன்றைய சம்பவங்களை பார்க்கும்போது, வேதத்தில் உள்ள சம்பவங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. கடைசி காலத்துக்கான அடையாளங்களை நிறைவேறி கொண்டிருக்கிறது. இயேசு என்ன சொன்னாரோ அது எல்லாமே நிறைவேறி கொண்டிருக்கிறது. கடைசி காலத்தில் மனிதர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் அப்படி பொல்லாங்கு செய்கிறவங்களாம் இருப்பாங்க. அது எல்லாமே இப்போ நிறைவேறி கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்குமே பண ஆசை தான் மேலோங்கி நிற்கிறது, அன்பு கிடையாது. அன்பு தணிந்து போகிற காலமாக இருக்கிறது. எனவே இயேசுடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. இந்த காலம் நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். நீங்கள் ஆயத்தமுள்ளவங்களாக இருங்க. ஒவ்வொரு நாளும் ஆயத்தமுள்ளவங்களாக இருங்க. ஒவ்வொரு நாளும் விழித்திருங்க. எப்போ வருவார், எந்த நாளிகையில் வருவார், எந்த நாளில் வருவாருன்ற உங்களுக்கு தெரியாது இருக்கிற அப்படின்னாலே நீங்கள் விழித்திருங்க அப்படின்னு சொல்லுகிறார். அப்படி நம்ம விழித்திருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இயேசுவின் வருகைக்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் அநேக ஓமைகளை இயேசு சொல்வதை பார்க்க முடியும். முதல்ல 10 கன்னிகளை பற்றிய அந்த ஓமையை தேவன் சொல்லுகிறார். அவங்க 10 பேர் இருக்கிறாங்க, 10 கன்னிகைகள் இருக்கிறாங்க. அவங்க புறப்படும் போது எல்லாம் நல்லா புறப்பட்டாங்க. நல்லா புறப்படும் போது ஒன்றுமே குறைவில்லை. அவங்க ஒரே நோக்கத்தோடு தான் புறப்பட்டு போகிறாங்க. மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகள், மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளாக இருக்கிறாங்க. அப்போ நம்ம மணவாளனாகிய இயேசுவுக்கு சபை என்னும் அந்த மணவாட்டி ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கணும். நம்ம ஒவ்வொருவரும் ஆயத்தமுள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு என்பதுதான் மிகவும் அவசியமாக இருக்கிறது. நாம் இயேசுவுக்கு மணவாட்டியாக நியமிக்கப்பட்டவர்கள். சபை இயேசுவுக்கு மணவாட்டியாக நியமிக்கப்பட்ட சபையாக இருக்கிறது. எனவே சபையில் உள்ள ஒவ்வொருவரும் நம்ம ஆயத்தமுள்ளவங்களாக விழிப்புள்ளவங்களாக இருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இங்கே வந்து நம்ம 10 பேர் புறப்படுறாங்க. நோக்கம் எல்லாம் ஒன்று தான். 10 பேர் புறப்படுகிற நோக்கம் ஒன்று தான். 10 பேரும் மணவாளனை எதிர்கொண்டு போக தான் புறப்படுறாங்க. மணவாளனை அப்படி புறப்பட்டு போகிறவங்க வந்து 10 பேர் புறப்படும் போது நல்லா தான் இருக்கிறாங்க. நம்மை வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துவுக்கு நம்ம மணவாட்டியாக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறோம் அப்படி என்பது 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்கு தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு பவுல் எழுதுகிறார். நீங்கள் வந்து வஞ்சிக்கப்படாமல் இருங்க, நீங்கள் வந்து விழிப்புள்ளவங்களாக இருங்க, கிறிஸ்துவை மட்டும் நீங்கள் நேசிங்க, எல்லாவற்றையும் விட கிறிஸ்துவை நேசிங்க. இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருளை காட்டிலும் உலகத்திலும் உலகத்தில் உள்ள அன்பு கூறாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. எனவே எல்லாவற்றை காட்டிலும் கிறிஸ்துவை நேசிங்க. கிறிஸ்துவ என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொரிந்து சபைக்கு எழுதுகிறாங்க. நீங்கள் வந்து ரொம்ப இயேசுவோடு ஐக்கியமாக இருங்க, இயேசுவுக்கு இயேசுவோடு நெருங்கி இருங்க, நெருங்கி ஒவ்வொரு நாளும் இயேசுவோடு நெருங்கி வாங்க. அதுக்கு தான் நீங்கள் அவருக்கு ஒப்பு கொடுக்க நியமித்திருக்கிறபடினாலே உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். எப்படியாவது இவங்க வந்து கிறிஸ்துவ விட்டு விலகி போகக்கூடாது. சாத்தான் ஒவ்வொரு நாளும் தந்திரம் செய்கிறவனாக இருக்கிறான். ஏவாளை வஞ்சித்தது போல சபையை வஞ்சிப்பதற்கு சாத்தான் வஞ்சக ஆவி உள்ளவனாக இருக்கிறான். எனவே உண்மையை சத்தியத்தை விட்டு நம்ம விலகி போகிறவர்களாக இருக்கக்கூடாது. இந்த கடைசி நாட்களிலே சத்தியத்தை விட்டு விலகி போவதற்கு அநேக செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அநேகர் வந்து சத்தியத்தை விட்டு வழி விலகி போகத்தக்கதான அநேக செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அநேகர் அதை தேவனை விட்டு ஜனங்களை பிரிக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்கள் வந்து அந்த சத்தியத்தை விட்டு விலகி போகக்கூடாது. பொய்யான தீர்க்கதரிசிகளை நம்பி போகக்கூடாது, பொய்யான போதகர்களை நம்பி போகக்கூடாது. உண்மையாக நீங்கள் கிறிஸ்துவுக்கு உண்மை உள்ளவங்களாக இருக்கணும். அப்படி வந்து உண்மையை விட்டு விலகி போகக்கூடிய கொடிய நாட்களாக இந்த நாட்கள் காணப்படுகிறதுனாலே நீங்கள் அந்த எல்லா போதகத்தையும் நம்பாதீங்க. வேதத்தின்படியே உள்ள போதகத்தை நம்பணும். எல்லாத்துக்குமே முடிவு வேதம்தான். வேதத்தில் தான் நம்ம வந்து வேதத்தை தான் நம்ம அதிகமாக நேசிக்கணும். வேதத்தின்படி தான் நடக்கணும். வேதத்தின்படி நடக்கலைன்னா நமக்கு ஒன்றுமே நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நாட்களாக இந்த நாட்கள் காணப்படுகிறது. இந்த நாட்களிலே நம்ம மிகுந்த ஜாக்கிரதை இல்லாமல் இருந்தாச்சுன்னா நம்மளை விழப்போக பண்ண சாத்தான் எத்தனித்து கொண்டு இருக்கிறான். அதற்கு அவனுடைய ஆட்களை அவன் ஏவிக்கொண்டே இருக்கிறான். எனவே நம்ம ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். இயேசுடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கணும். பரலோக ராஜ்யத்தை நம்ம விட்டுவிடக்கூடாது. பரலோக ராஜ்யம்தான் நம்முடைய ஒரே நோக்கமாக இருக்கணும். இந்த உலகத்தில் உள்ள பணம், பொருள், இதில் எல்லாம் ஆசை வைக்கக்கூடாது. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் நம்ம ஆசை வைக்கக்கூடாது. இச்சிக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. இப்படி வந்து நம்ம எல்லாரும் வந்து நல்லவங்களாக இருக்கணும், இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். அதுதான் முக்கியமாக இருக்கிறது. அப்போது வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21லேருந்து படிக்கும்போது இப்படி சொல்லுகிறது. பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளிலே அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறார். ஆமாம், இயேசு நாமத்தினால தான் எல்லாமே ஓடிட்டு இருக்கு. இயேசு பிதாவுடைய சித்தத்தின்படி செஞ்சாதான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து அதன்படி நடக்கிறவங்களாக இருக்கணும். அதுதான் தேவனுக்கு பிரியமானதாக இருக்கிறது. நம்ம எதை செய்தாலும் தேவனுக்குன்னு செய்யணும், எதை செய்தாலும் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யணும். அதுதான் இங்கே இயேசு வலியுறுத்தி சொல்லுகிறார். அநேகர் வந்து சொல்லுவாங்க, கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு உமது நாமத்தினால தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? அவர் கேட்பார், என்னுடைய சித்தத்தின்படி தானா நீ தீர்க்க தரிசனம் உரைத்த அப்படின்னு கேட்பார். ஆமென். அடுத்து உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். இவங்க எல்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியாது. அப்போ இயேசு அவர்களை பார்த்து சொல்லாரு, நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவளுக்கு சொல்லுகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து நிறைய போதனைகள் இருக்கிறது. ஆமீன், செழிப்பு போதனை. ஆமாம், நீங்கள் வாங்க, உங்களுக்கு வந்து அது கிடைக்கும், இது கிடைக்கும், கார் கிடைக்கும், பிளெயின் கிடைக்கும். அது இல்லை, உங்களுக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்குமா? அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? அவங்கள நீங்கள் பின்தொடர்ந்து போங்க. தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறியணும். ஒவ்வொரு நாளும் நம்ம அறிஞ்சு தேவனுடைய பாத்தில் காத்திருந்து தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறவங்களாக இருக்கணும். இந்த உலகத்தில் எனக்கு அநேக போதனைகள் வந்தாச்சு. ஆமீன். உங்களுக்கு வந்து பெரிய செழிப்பு இந்த உலகத்தில் தான் நம்ம வந்து ஆமீன் பரலோகத்தில் ஜீவிக்க மாதிரி ஜீவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. இயேசுவா சொல்லல, சீசரில் கூப்பிடும்போது சொன்னார், உங்களை பணக்காரனாக்குவேன், ஐஸ்வர்யவானாக்குவேன் அப்படியெல்லாம் கூப்பிடல, உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் அப்படின்னு சொன்னார். நம்ம கட்டளையாக கொடுத்தது நம்முடைய சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கணும். இப்போ அவர் சொல்கிறாரு, இப்போ பவுல் சொல்கிறாரு, நம்ம செலவில்லாமல் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு எப்படி வழின்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்படி வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் ரொம்ப லக்ஸுரியாக ஜீவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஐ மீன் அந்த வேதத்துக்கு புறம்பானது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து இயேசுடைய நாமத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறவருடைய அநேகர் வந்து தங்களுடைய தொழிலாக கொண்டு இருக்கிறார்கள். ஆதாய தொழிலாக எண்ணி ஆமீன் தேவனுடைய சுவிசேஷத்தை செய்கிறவங்க இருக்கிறாங்க. இயேசு நாமத்தினால் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். இயேசு நாமத்தினால் பிசாசுகள் துரத்தப்படுவாங்க. இயேசு நாமத்தினால் தீர்க்க தரிசனம் உண்டாகும். இதெல்லாம் உண்டாகும். இதை வச்சு நம்ம பிழைப்பு நடத்த தொடங்கினோம்னா தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் நம்ம பிரவேசிக்க முடியாது. இங்கே வந்து அந்த ஐ மீன் இயேசு சொல்கிறார், நீங்கள் எல்லாம் செஞ்சீங்க அக்கிரமக்காரரேன்னு சொல்கிறார். அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம வந்து அழைப்பில் நிற்கலை, தேவன் அழைத்த அழைப்புக்குள்ளே நிற்கலை, அழைப்பை விட்டு விலகி போயிருக்கிறோம். தேவனுடைய சத்தியத்துக்கு நம்ம சாட்சியிலாக இருக்கல, சத்தியத்தை மக்களுக்கு சொல்லலை, சத்தியத்தை மறைத்து நம்ம வச்சிருக்கக்கூடாது. ஆமாம், சத்தியத்தை நம்ம வெளியரங்கமாக சொல்லணும். அப்போ தான் எல்லா ஜனங்களும் பரலோக ராஜ்யத்துக்கு வருவதுதான் முக்கியமாக இருக்கிறது. அப்போது வந்து அதை தான் நம்ம முதல் கடமை நமக்கு அதுதான், மக்களை வந்து பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நடத்துவது, சத்தியத்துக்கு நேராக நடத்துவது, சத்தியத்துக்கு உள்ளே நடத்துவது, இதுதான் நமக்கு முக்கியமான வேலையாக இருக்க வேண்டும். இல்லாமல் இருந்தாச்சுன்னா இயேசு சொல்லுவார், அக்கிரமக்காரரே உங்களை அறியேன்னு சொல்லுவார். ரொம்ப ரொம்ப பரிதபிக்கப்பட்ட நிலைமையாக இருக்குது. இங்கேயே அந்த 5 பேர் 10 பேர் போனாங்க. 10 கன்னிகள் புறப்பட்டு போகும்போது எல்லாரும் வந்து நல்லா தான் போனாங்க. ஐ மீன் அழைப்பு எல்லாருக்கும் இருக்கிறது. ஐ மீன் எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்காங்க. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் அழைப்பு இருக்கிறது. சபையில் 10 பேர் இருக்காங்கன்னா முழுமையான சபைக்கு அடையாளமாக இருக்கிறது. 10ன்னா முழு நம்பருக்கு அடையாளமாக இருக்கிறது. ஒரு சபை எல்லாருமே வந்து ஐ மீன் ஒரே நோக்கத்துக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், இயேசுவை பார்க்கணும். இயேசுவை பார்க்கறது தான் ஐ மீன் முக்கியமானது. இயேசுவை பார்க்கும்போது தான் மிகுந்த சந்தோஷம் நமக்கு உண்டாகுது. இயேசுவை பார்க்கணும், இயேசு எப்படியாவது இயேசுவுக்கு பக்கத்தில் நம்ம இருக்கணும். ஆமாம், இயேசு இருக்கிற இடத்துல இருக்கணும், சாத்தான் இல்லாத இடத்துல இருக்கணும், பரலோக ராஜ்யத்தில் இருக்கணும். அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அதில் வந்து 5 பேர் புத்தி இல்லாதவர்கள், 5 பேர் புத்தி உள்ளவர். ஆமாம், 5 பேர் புத்தி உள்ளவங்க, அவங்க ஜாக்கிரதை உள்ளவங்களாக இருந்தாங்க. ஜாக்கிரதை உள்ளவங்களாக இருந்தாங்க. அந்த புத்தி இல்லாதவர்கள் தங்களோடு தீவட்டிகளை எடுத்து கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகலை. புத்தி இல்லாதவங்க, ஆமாம், எண்ணெய் அது தீவட்டி இருக்குது, எல்லோரும் கொண்டு போனாங்க, எண்ணெய் எடுத்துகிட்டு போகலை. எண்ணெய் இப்போ பரிசுத்த ஆவிக்கு அடையாளமாக இருக்கிறது, தேவனுடைய கிருபைக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆமாம், நம்முடைய ஓட்டம் கிருபையில் தான் ஓடணும். தொடக்கத்தில் நல்ல கிருபை தான், கிருபையில் தான் ஓடத் தொடங்கணும். அந்த கிருபையை காத்து கொள்ளுகிறவங்களாக இருக்கணும். கடைசி பரியந்தான் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். நம்முடைய விசுவாசத்தில் நிலை நிற்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் விசுவாசத்தில் நிலை நிற்கணும். சாத்தான் அவன் ஏவாளை வஞ்சித்தது போல ஒவ்வொருவரையும் வஞ்சிக்கணும் என்று வகை தேடி திரிகிறவனாக இருக்கிறான். அதுவும் இந்த கடைசி காலத்தில் எப்படி ஒவ்வொருவரையும் வஞ்சிக்கலாமா என்று ஓடி திரிகிறவனாக இருக்கிறான். எனவே நம்ம அவன் ஜாக்கிரதை உள்ளவங்களாக இருக்கணும். புத்தி இல்லாதவங்க தீவெட்டி எடுத்துகிட்டு போனாங்களாம். ஆமீன். தீவெட்டி எடுத்துகிட்டு போனவங்க எண்ணெயை கொண்டு போகலை. அப்போ எண்ணெய் இல்லாமல் எப்படி இது விளக்கெரியும்? விளக்கெரிவதற்கு எண்ணெய் தானே முக்கியம். எனவே பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வாசமாக இருக்கணும். பரிசுத்த ஆவியை நம்ம வந்து பாதுகாக்கணும். பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தக்கூடாது. பரிசுத்த ஆவியில் ஒவ்வொரு நாளும் அனலாக இருக்கணும். அது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அனலுமின்றி குளிரும் இல்லாமல் இருந்தாச்சுன்னா விளக்கு சீக்கிரம் அணைந்து போகும். ஆமீன். அந்த விளக்கு அணைந்து போன விளக்கில் வந்து ஒன்றுமே இருக்காது, அது எரியாது, எரிய முடியாது. எண்ணெய் இல்லைன்னா அது எரியாது. பரிசுத்த ஆவி இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை ஒளி மிக்கதாக இருக்காது. மற்றவங்களுக்கு நம்ம இயேசுவை நம்ம காட்ட முடியாது. ஆமீன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கக்கூடாது. அப்போ வந்து எல்லாருமே ஒரே நோக்கம்தான் போகிறாங்க. புத்தி உள்ளவங்க தங்கள் தீவெட்டிகளையும் எடுத்துகிட்டு போனாங்க, பாத்திரங்களில் எண்ணெயும் கொண்டு போனாங்க. அவங்க வந்து ஐ மீன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்தில் நம்ம வந்து எப்போதும் இயேசுவை சுமந்து செல்ல வேண்டும். இயேசு பரிசுத்த ஆவியானவரோடு நம்ம ஐக்கியத்தோடு இருக்கணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே அசைவாடணும். பரிசுத்த ஆவியை நம்மோடு பேசணும். இதெல்லாம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. அப்போ வந்து அந்த இயேசு எப்போ வருவார்னு தெரியாது. ஜாக்கிரதையாக போனாதான் இயேசுவை சந்திக்க முடியும். இப்போ வந்து அதாவது நம்முடைய சின்ன வயசுலேருந்து இயேசு வர்றார் வர்றாருன்னு என்பதை நம்ம அவன் செய்திகளில் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் வந்து இயேசு ஏன் தாமதிக்கிறாருன்னா இன்னும் அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டியிருக்குது. எப்படியாவது கொஞ்சம் பேர் ரட்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எல்லாரும் மனம் திரும்பணும் என்பதற்காகத்தான் இயேசு தாமதிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் வந்து அவருடைய வாக்குத்தத்தத்தில் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் வருவார் என்கிற வாக்குத்தத்தத்தை நிறைவேறப் போகிறது. சபையை அவர் சேர்த்துக்கொள்வார் என்கிற வாக்குத்தத்தத்தை நிறைவேறப் போகிறது. ஆனால் எப்போ வருவார்னு யாருக்குமே தெரியாது. அது பிதா ஒருவருக்கு தான் தெரியும். எனவே நம்ம வந்து இப்போ நாளைக்கு வருவார், நாளை கழித்து வருவார், அல்ல ஒரு மாதம் கழித்து வருவார் அப்படின்னு எங்கேயாவது ஒரு செய்தி வந்தால் நம்பாதீங்கன்னு வேதம் சொல்லுகிறது. அப்படி யாருக்குமே வெளிப்படுத்தப்படாது. ஆனால் இயேசுடைய வருகை அதி சீக்கிரம் என்பது இயேசு சொன்ன அந்த கடைசி கால அடையாளங்களை வைத்து பார்க்கும்போது நமக்கு தெரிகிறது. ஆனால் எந்த நாள் வருவார், எப்போ வருவார், அது யாருக்குமே தெரியாது. அப்படி யாருமே யாராவது குறித்து சொன்னாங்கன்னா அது பொய்யான போதனையாக இருக்கிறது. ஆமாம், கள்ள போதகர்கள் நம்ம அடையாளம் கண்டுகொள்ள முடியும். எனவே வந்து இயேசு எப்போ வருவார்னு யாருக்கும் தெரியாது. ஆமாம், நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த செய்தியெல்லாம் கேட்டுகிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் சின்ன வயசில் நம்ம பார்த்த நீதி, நியாயம், அன்பு இது எல்லாமே இன்னைக்கு தணிந்து போய்விட்டது. ஒன்றுமே கிடையாது, எல்லாம் பணம். ஐ மீன் எங்கே பார்த்தாலும் பணம் தான். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் பணத்துக்கு தான் அடிமையாக இருக்கிறாங்க, அன்புக்கு யாருமே அடிமையாக கிடையாது. இப்படி வந்த ஒரு மோசமான சூழ்நிலையில், மோசமான கால நிலைமையில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ வந்து இயேசு வருவதற்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. இயேசு எப்போ வருவார்னு யாருக்குமே தெரியாது. அவர் நினையாத நாளிகையில் வருவார். அவர் வருகிற நாள் யாருக்குமே தெரியாது. எனவே நம்ம விழிப்புள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு என்பதை இயேசு அந்த 24ஆம் அதிகாரத்தில் அநேக காரியங்களை அவர் சொல்கிறார். இயேசு சொல்லிட்டு வரும்போது மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வர்றாரு. சொல்லிட்டு வரும்போது அதனுடைய 44ஆம் வசனத்தில் எப்படி சொல்லுகிறது, ஆமீன், நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாருங்களே. எப்பொழுதும் ஆயத்தமாருங்க. ஒரு திருடன் வர்றான், திருடன் வரும்போது இந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு வாரேன், உங்கள் வீட்டில் வந்து கண்ணமிட்டு திருடுவேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் போட்டுட்டு வருவான். அவன் வந்து ஐ மீன் வருவான், திடீர்னு வருவான், வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போவான். அதே மாதிரி தான் இயேசுவும் வரப்போகிறார். இயேசுடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது, நினையாத நாளிகையிலே வருவார். ஆமாம், இந்த நம்ம வரும்போது அவருக்கு விவேகமுள்ள ஊழியக்காரர்களாக இருக்கணும். ஆமாம், எல்லாரையும் விசாரிக்கிறவங்களாட்டு நம்ம இருக்கணும். அன்புள்ளவங்களாக இருக்கின்ற அன்பு, நம்முடைய அன்பு தணிந்து போகக்கூடாது. நம்ம வந்து பழைய வாழ்க்கைக்கு கடந்து போகக்கூடாது. நம்ம விழிப்புள்ளவங்களாட்டு நம்ம இருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்ளுவங்களாக இருக்கணும். அப்படி தான் இந்த புத்தி இல்லாதவங்க வந்து நம்ம தீவட்டி கொண்டு போகிறாங்க, எண்ணெய் கொண்டு போகல, பாத்திரத்தில் எண்ணெய் கொண்டு போகல. அப்போ மணவாளன் வர தாமதித்த போது எல்லாரும் நித்திரை மயக்கமாக இருந்தார். எல்லாம் இப்போ நடக்குமா நடக்காதா அப்படி ஒரு மயக்கமாக போன்ற சூழ்நிலை. இயேசு எப்போ வருவாருன்னு தெரியாதே, எல்லாரும் ஒரு டைல்யூட்டான ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. அப்போ தான் இயேசு வருகிறார் என்கிற சத்தம் கேட்கிறது. பிரதான தூதன் ஆமீன் எக்காலம் ஊதும்போது இயேசு வருவார். ஆமீன். அப்போ வந்து இயேசு வருகிறாருங்கிற சத்தம் வருகிறது. நடுராத்திரியிலே சத்தம் வருது. அப்போ எப்போ வருவார்னு சொல்ல முடியாது. எந்த நிலைமையில வேணாலும் அவர் வர்றார். நடுராத்திரியில் வரலாம், அதிகாலையில் வரலாம், எப்போ வேணாலும் அவர் பகல்லையோ இரவுல எப்போ வேணாலும் அவர் வரலாம். இங்கே நடுராத்திரியில் எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கும்போது தான் சத்தம் கேட்குது, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் அப்படின்னு சத்தம் வருது. நம்ம வந்து இயேசு இன்னைக்கு வந்தால் அவரை சந்திக்க ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் இந்த கேள்வியை நம்ம கேட்கணும். நம்ம கேட்டால் தான் ஒரு நாள் நம்ம ஆயத்தப்பட முடியும். எனவே நடராத்திரியில் இயேசு வருகிறாருன்னு புறப்படுங்க அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு குரூப் இருக்கிறாங்க. 5 பேர் புத்தி இல்லாதவங்க, 5 பேர் புத்தி உள்ளவங்க. 5 பேர் அப்போ தான் விளக்கு கொளுத்தி பார்க்குறாங்க, விளக்கு எரிய மாட்டேங்குது. நம்ம விளக்கை அடிக்கடி கொளுத்தி பார்க்கணும், ஒவ்வொரு நாளும் கொளுத்தி பார்க்கணும். நம்ம பரிசுத்த ஆவிக்குள்ளே ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணணும். தேவனுடைய கிருபையில் நம்ம நிலைத்திருக்கணும். இது எல்லாம் நிலைத்திருந்தால் தான் இயேசு வருகைக்கு ஆயத்தப்பட முடியும். 10 கன்னிகள் வராங்க, அந்த 5 பேருக்கு வர்றாங்க, நம்ம விளக்கு கொளுத்தி பார்க்குறாங்க. அப்போ தான் என்ன இல்லை என்பது தெரியும். அப்போ வந்து நம்ம ஜாக்கிரதை உள்ளவங்களாக எவ்வளோ வேத வாசிப்பிலும் ஜபத்திலும் நம்மை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்தில் ஆமன் காத்திருந்து ஜெபிப்பது எவ்வளோ அவசியமாக இருக்கிறது. எல்லாரும் வர்றாங்க, எல்லாரும் வந்து தீவெட்டியெல்லாம் ஆயத்தப்படுத்தி பார்க்குறாங்க. இப்போ தான் விளக்கெரியாது பார்த்தோன்னா புத்தி இல்லாதவங்க புத்தி உள்ளவங்களை பார்த்து சொல்கிறாங்க, உங்கள் எண்ணெயில் கொஞ்சம் எங்களுக்கு தாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து எங்களுடைய விளக்கு அணைந்து போகுது. இப்போ வந்து ஆமீன் வாங்குகிற நேரம் இல்லை. அதாவது இயேசு வந்ததுக்கப்புறம், இயேசு வர்றாருன்னு சத்தம் கேட்டதுக்கப்புறம் சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது ஆமீன் அங்கே அவங்கள்ட்ட வாங்கலாம், இவங்கள்ட்ட வாங்கலான்னு நிற்க முடியாது. ஒவ்வொரு நாளும் ஆமீன் அடுத்தவங்களுடைய நிழலில் நம்ம ஜீவித்து கொண்டு இருக்க முடியாது. முதல்ல நம்முடைய ஆரம்ப நாட்களில் மற்றவங்களுடைய உதவி நமக்கு தேவை இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் ஆமீன் ஊற்றப்படும் போது ஆமீன் அவங்க வந்து நமக்கு உதவி செய்கிறவங்களாட்டு நம்ம கைடு பண்ணுறவங்களா இருக்கலாம். ஆனால் நம்ம தான் அதில் நிலப்படணும். நிலைப்படுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. பரிசுத்த ஆவிக்குள்ளே நிலைப்படுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சாத்தானை எதிர்த்து மேற்கொள்வது, மாம்சத்தை எதிர்த்து மேற்கொள்வது நம்முடைய கடமை. மாம்சத்தை மேற்கொள்ளணும், சாத்தானை மேற்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய மாம்சீக துக்கங்களை விட்டு எழும்பணும். உலக பிரகாரமான கவலைகள் நம்மளை மேற்கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் விட்டு நம்ம வெளியே வரணும். அப்போ வந்து ஆயத்தப்படுத்தும் போது புத்தி இல்லாதவங்களுடைய விளக்கு எரியலை. அப்போ எரியாது. நம்ம வந்து திடீர்னு எரிச்சா எரியாது. நம்ம அது எண்ணெய் இருந்தால் தானே எரியும், எண்ணெய் இவங்கள்ட்ட இல்லையே. அதனால் நம்ம பரிசுத்த ஆவியானவரோடு எப்போதும் ஐக்கியத்தோடு நம்ம இருக்கணும். பரிசுத்த ஆவியில் அனல் உள்ளவங்களாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. எவ்வளவு நாட்கள் நம்ம இயேசுக்கென்று வாழ்ந்து ஒரு பரிதாபமான நிலைமைக்குள்ளே போகக்கூடாது. அதுக்கு தான் இயேசு இந்த நம்ம உவமையை எழுதி வச்சிருக்கிறாரு. ஆமீன். 10க்கு 5 தான் தேறுது. அப்போ வந்து 50 சாமான் தான் தேறுது. அது சபைக்குள்ளே இருக்கிறவங்க, ஆமீன் மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்டவங்க, சபைக்கு உள்ளே இருக்கிறவங்க, அவங்கள 10க்கு 5 தான் தேறுது. அப்படி அவங்க இருக்கக்கூடாது. எல்லாரும் ஆயத்தமுள்ளவராக இருக்கணும். எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும். இதுதான் இயேசுடைய நோக்கமாக இருக்கிறது, இயேசுடைய திட்டமாக இருக்கிறது. அந்த நோக்கத்துக்கு அவன் ஏற்றவங்களாக நம்ம ஒவ்வொரு நாளும் ஓடுவது அவசியமாக இருக்கிறது. அப்போது வந்து புத்தி இல்லாதவங்க கேட்குறாங்க, எங்களுக்கு கொஞ்சம் என்ன தாங்களாம். ஆமீன். அப்போ வந்து புத்தி உள்ளவங்க சொல்கிறாங்க, ஆமீன், அந்த நேரத்தில் ஒன்றும் கடன் கொடுக்க முடியாது. ஆமீன். அபிஷேக கூட்டம் எல்லாம் நடக்கும். அப்போ வாங்கிக்கணும். அபிஷேகத்தை புதுப்பித்து கொள்வதற்கு அநேக கண்ணு சமைப்பாங்க. அப்போ புதுப்பிச்சுக்கிடணும். ஆமீன். நம்ம வந்து உபவாசம் போட்டு தேவனுடைய பாதத்தில் காத்து கிடந்து தேவனோடு உள்ள ஐக்கியத்தை நம்ம அவன் சேர்த்து கொள்ளணும். இது எல்லாம் வந்து தேவன் நமக்கு தருவார், வாய்ப்பெல்லாம் தருவார். நிறைய வாய்ப்பு நமக்கு கிடைத்து கொண்டு இருக்கிறது. இந்த கடைசி நாட்களிலே பழைய நாட்களை மாதிரி இல்லை, எங்கே பார்த்தாலும் நாம் கூட்டங்கள், ஆமென், ஆவிக்குரிய கூட்டங்கள் எங்கே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அபிஷேக கூட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆமென். ஆவியை, நம்முடைய பரிசுத்த ஆவியை புதுப்பித்துக் கொள்வதற்கு ஆமென் ஏற்ற வசதிகள் இப்போது செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு வந்ததுக்கப்புறம் நம்ம ஓடலான்னு நினச்சா ஓட முடியாது. அப்போ வந்து புத்தியில் இல்லை உள்ளவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கும் பத்தாது எங்களுக்கும் பத்தாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வராதபடிக்கு நீங்கள் விற்கிறவங்கள்ட்ட போய் வாங்குங்க அப்படின்னா, இப்போ இனி வந்து கன்வென்ஷன் கூட்டம் எல்லாம் வைக்க மாட்டாங்களே, இயேசு தான் இப்போ வந்தாச்சுல்ல. அப்போ வந்து விற்கிறவங்கன்னா அந்த இது நம்ம அபிஷேக கூட்டங்கள்லாம் நடக்கல, அங்கே போய் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்றும் நடக்காது, இன்னும் நடக்கவே செய்யாது. இயேசு சொல்கிறாரு, நீங்கள் வாங்க, என்னிடத்தில் வாங்க, தாகமுள்ளவங்களா வாங்க, தாகமுள்ளவங்களே என்னிடத்தில் வாங்க, பணமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்க அப்படின்னு கூப்பிட்றார். பரிசுத்த ஆவி உங்களுக்கு இலவசமாக தாரேன், நீங்கள் வாங்க, என்னிடத்தில் வாங்க அப்படின்னு சொல்லி இயேசு இப்போதும் கூப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறார். தாகமுள்ளவங்களை ஆமென் வரணும், எப்போதும் வரணும்னு சொல்லி தான் இயேசு கூப்பிடுறார். இன்றைக்கும் இந்த செய்தி உங்களுக்கு வருகிறது என்றால் இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமாம், இன்றைக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் இயேசு விட்டு தூரம் போனீங்க, இயேசுவோட அன்பை விட்டு தூரம் போனீங்க, இயேசுவோடு ஐக்கியப்பட முடியல, என்ன திரும்பி வாங்க, இயேசு உங்களை அழைக்கிறவராக இருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்காகத்தான் வருகிறது. இயேசுவை விட்டு ஒரு நாளும் தூரம் போகாதீங்க, இயேசுவை மறுதலித்து பழைய வாழ்க்கைக்கு போகாதீங்க, இயேசுவிடத்தில் வாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பின்வாங்கி போனீங்கன்னா உடனே வாங்க, இயேசுவிடத்தில் வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார். நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவங்களாக மனம் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது. 7 சபைகளுக்கு தூது எழும்போது எல்லாருக்கும் அதை தான் சொன்னார், ஜாக்கிரதை உள்ளவனாக இருந்து மனம் திரும்பு. அப்படி வாய்ப்பு தான் வருகிறது. இன்றைக்கு உங்களுக்கு வாய்ப்பு வருகிறது. இயேசு உங்களை அவன் திரும்ப அழைக்கிறவராக இருக்கிறார். அவங்க கொடுக்க முடியாது, புத்தி உள்ளவங்க கொஞ்சம் எண்ணெயை வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியாது. எனவே உங்களுக்கு திரும்ப வாங்க முடியாது. அப்போ வந்து அதுக்குள்ளே மணவாளம் வந்தாச்சு. இவங்க அங்கங்கே அலைஞ்சிட்டே இருக்கிறாங்க, எங்கே போய் அலைஞ்சாலும் கிடைக்காது. இயேசு வருகிறாருங்கிற சத்தம் கேட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்காது. எனவே எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கணும். அப்போ வந்து 10ஆம் வசனம் சொல்லுது, அப்படியே அவர்கள் வாங்க போனபோது மணவாளன் ஆயத்தமாக இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள், கதவும் அடைக்கப்பட்டது. ஆமென். அங்கே அடைச்சதுக்கப்புறம் போய் தட்டி உள்ளே போக முடியாது. ஆமாம், இவங்க ஆண்டவரே அங்கே சொன்னாங்களே, ஆண்டவரே உம்முடைய நாமத்தில் தீர்க்க தரிசனம் உரைத்தோமே, உம்முடைய நாமத்தில் அதிசயங்களை செய்தோமே, உம்முடைய நாமத்தில் பிசாசுகளை துரத்தினோமே, ஆமென், நீங்கள் சித்தப்படி செய்யலை அப்படின்னு சொல்லி உங்களை தெரியாது அப்படின்னு சொன்னார். இங்கேயும் அப்படி தான், திறங்க, திரும்ப திறங்கன்னா திறக்காது. அதற்கு உங்களை அறியேன் என்று மெய்யாகவேன்னு சொல்லுவோம், உங்களை தெரியாது அப்படின்னு சொல்கிறார். எனவே மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நீங்கள் அறியாதபடியால் விழித்திருங்கள். ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. மனுஷகுமாரன் எப்போ வருவார்னு தெரியாது. நம்ம ஆயத்தப்படணும், அநேகரை ஆயத்தப்படுத்தணும், நம்ம குடும்பத்தை ஆயத்தப்படுத்தணும், ஆமென், நம்முடைய சபையை ஆயத்தப்படுத்தணும். இதெல்லாம் நம்முடைய அவசியமாக இருக்கிறது. இயேசு ஆமென் ஆயத்தமுள்ளவர்களை சேர்ப்பதற்காக வருகிறார். எனவே ஒவ்வொரு நாளும் ஆயத்தமுள்ளவர்களாக இருப்போம். ஆயத்தம் இல்லைன்னா இன்னைக்கு ஆயத்தப்படுவோம். இயேசு நம்மை ஆசீர்வதிப்பார். மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே, மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. ஆயத்தமுள்ளோரே ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. ஆயத்தமுள்ளோரே ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. ஆண்டவதாமே ஆர்ப்பரிப்போடே அவனியில் வாராரே. ஆண்டவதாமே ஆர்ப்பரிப்போடே அவனியில் வாராரே. மீண்டவரோ மேலோகமே செல்ல மேதினியை விடுவார். மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. அவர் உரைத்த அடையாளங்களெல்லாம் தவறாமல் நடக்கின்றது. அவர் உரைத்த அடையாளங்களெல்லாம் தவறாமல் நடக்கின்றது. அவர் வரும் வேளையை எவருமே அறிவார், ஆண்டவரே அறிவார். மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. பாடுபட்டோர்க்கு பலனளிப்பாரே, பாடுபட்டவதாமே. பாடுபட்டோர்க்கு பலனளிப்பாரே, பாடுபட்டவதாமே.
கூடும் நமக்கு குறைவில்லா பலனை கூவியே கொடுத்திடுவார். மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. ஜெபிப்போம். அன்புங்கிருவே இறக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காமே சோதரிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களே உம்முடைய பாதத்தில் படைக்கிறோங்க தா. உம்முடைய வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் எங்களை மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோங்க தா. எங்களுள்ள குறைகளை எல்லாம் தேவன்தாமே நீக்கி போடணுமா ஜெபிக்கிறோம். எங்களே ஆமென் உம்முடைய பரிசுத்த ஆவியான ஒரு போது எங்களுடைய கிரியை நடப்பித்து கொண்டிருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய குறைகளை உணர்த்தி தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள பரிசுத்தமாக ஜீவிக்க பலன் தர வேண்டுமா ஜெபிக்கிறோங்க தா. இப்போது இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரும் உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் ஆமீன் ஆண்டவரே என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றையும் தேவன் தாமே நிறைவேற்றி கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். பாவத்திலிருந்து விடுதலையாக்கி பரிசுத்தமாக ஜீவிக்க தேவன் பலன் கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். ஒருவரும் வஞ்சிக்கப்படாதபடி தேவன் பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு போக்கிலும் வரத்தில் எல்லாம் தேவன் தாமே கூட இருக்கணுமா ஜெபிக்கிறோம். இயேசுவே அவருடைய தேவைகளையும் தேவன் தாமே சந்தித்து கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரும் ஜீவிக்க தேவன் தாமே பலன் கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். கர்த்தராய் தெய்வமே சோத்திரம். வியாதிஸ்தெல்லாம் இருக்கிறவர்களுக்கு வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆஸ்பத்திரியும் வீடுகளிலும் ஆமென் துக்கத்தோடு துன்பத்தோடு இருக்கிறவர்களை தேவன் தாமே விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். சாத்தானுடைய கட்டில் இருக்கிறவர்களை விடுதலை ஆக்க வேணுமா ஜெபிக்கிறோம். விதவைகளையும் திக்கற்ற பிள்ளையும் தேவன் தாமே ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா விதமான தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக்கொள்ளும். எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு இந்த பரம பிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.